மாசி மாத அமாவாசை தர்ப்பணம். பவித்திரம், கூர்ச்சம், கட்டப்பில்லு தர்ப, எள்ளு, ஒரு சொம்புல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாம். கையில் ஒரு உத்தரணி தண்ணியை விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு தடவை தண்ணி விட்டு குடிக்கணும். அதே மாதிரி இன்னொரு தடவை கையில் ஒரு உத்தரணி தண்ணியை விட்டுன்னு தட்டில் விட்டுருங்க. கை தொடச்சிக்கோங்க. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தத்வா பவித்ரேண புனராராஹமனா யதா பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பர்யேஷு சதாஹ பவித்ரம் தாரயமானகாஹ. ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்திரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கோங்க. தர்மபத்ரே சுவாசீனஹ. பிள்ளையார் போட்டுக்கோங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்ய பரபிரம்மா ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தः பிராணாயாமே விநியோகः ரூபம் போः பவः சுவः மகः ஜனः தபः சத்யம் ஜோதிருஷாத் பூர்புவஸ்ஸரோம் ஓம் ஓம் ஓம். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு இப்படி முடிக்கணும். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீசுபாभ्यां शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्भागे सकाब्दे अस्मिन् वर्तमानेन चान्द्र चौरमानेन षष्ट्याः संवत्सराणां शोभकृत् वर्षनाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ कुम्भमासे कृष्णपक्षे अमावास्यां पुण्यतिथौ वासराः भानुवासर युक्तायां पूरिष्ठाद नक्षत्रे युक्तायां विष्णुनक्षत्र एवं गुण विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ अमावास्या புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி தண்ணியை விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி சேர்ந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையை மட்டும் உத்தரமா வடக்கு பக்கமாக போட்டுருங்க.
பூணல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். பூணலை வலதுகை கட்டவிரலால் பிடிச்சுக்கோங்க. இப்படி கை நீட்டி பிடிச்சுக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। शुभर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवस्वदेवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् देवगणानां तर्पयामि तर्पयामि तर्पयामि। பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூணலை வலதுகை கட்டுவிரலால் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्षं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्षं तर्पयामि तर्पयामि तर्पयामि। शुवर्षं तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवस्वर्षं तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् ऋषिगणानां तर्पयामि तर्पयामि तर्पयामि। பூணலை இடதுகை புறம் மாற்றி போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறம் இருக்குது. வலதுகை கட்டவர்களால் பூணல் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி திருப்பி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். எள்ளு சேர்க்க வேண்டும். பிதரு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృగணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృగணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృగணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృగணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भुवपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. शुभपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्भुवसपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. सर्वान् पितुः तर्पयामि तर्पयामि तर्पयामि। தட்டில் கூர்ச்சம் கட்டப்பல் தர்பை வச்சுக்கோங்க. அது மேலே 2 எள்ளு போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் அந்த பூணலை பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க.
தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபிம் தர்ப்பயாமி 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 பிதாமக கோத்திரம் அவங்க அப்பா பேரு, ஐயா பேரு. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி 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 பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா பேரு, ஜெய ஜெய. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாதுஹோ அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி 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 பிதாமகி கோத்திரம் அவங்க மாமியார் பேரு, அம்மியா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி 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 பிரபிதாமகி கோத்திரம் ஜெயஜம்யா, அதாவது அவங்க மாமியார் பேர். ஆதித்யஸ்வரூபானாம் தர்ப்பயாமி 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 தாய் மாமா கோத்திரம் அம்மாவுடைய அப்பா தாத்தா பேர். வசுரூபிம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா பேர். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி அம்மாவோட அம்மா பேர், அவங்க கோத்திரம் சொல்லிக்கோங்க. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார் கோத்திரம். தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி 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 மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. பூணல் கையிலேயே இருக்கட்டும். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. எப்பயும் ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ, அக்கா, பாவா, சித்தப்பா, பெரியப்பா, இறந்து போனவ எல் பேர் யார் யார் சொல்லுவீங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. அப்படி இன்னும் தண்ணி விட்டுக்கோங்க. சாமியம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வே காரண பிதுः வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில இல்லாம கை கழுவிக்கோங்க. பூணல் இப்போ வலது கை புறம் மாத்திக்கோங்க. பூணல் வலது கை புறம் வந்துருத்து சப்தியைனார். பூணலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சுக்கோங்க. ஏகே ஜாத்மா குலே ஜாதா தே கிரண்டத்மயா தத்தம் நிஷ்பேட்யனோதகம். கையில் இருக்கிற பவித்தம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்துருங்க.
பவித்ரம் கூர்ச்சே விசர்ஜ்யாः க்ஷேமாய புனராராகமனாய ச. எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சணம் பண்ணுங்க. யானி யானி பாபானி ஜன்மாந்த கிருதானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷணபதே பதே பாபஹம் பாப கர்மான பாபாத்மா பாபசம்பவாத் ராகிமாங்கிருதயா தேவா சரணாகதஸ்லா அன்னதாதரணம் நாஸ்தி தமய தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷமேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சௌக்கியமா சந்தோஷமா மோகமா ஆரோக்கியமா க்ஷேமமா இருக்கணும்.